அனைவருக்கும் வணக்கம். வரலாறும் பண்பாடும் பாடத்தில் 2 மதிப்பெண் வினாக்களை நாம் பார்க்க போகிறோம். தொல் தமிழர்கள் பற்றிய அறிய உதவும் சான்றுகள் யாவை? புதைப்பொருள் ஆய்வுகள், இலக்கியங்கள், மொழியியல் பின்புலம், கல்வெட்டுகள், செப்பேடுகள், நாணயங்கள் இவை அனைத்தும் தொல் தமிழர்கள் பற்றிய சான்றுகளாக இருக்கின்றன. அடுத்த வினா, சங்ககால வரலாற்றை அறிய உதவும் சான்றுகள் 8 தொகை 10 பாட்டு. தமிழில் அரசியல் பின்னணியை மையமாக கொண்ட இலக்கியங்கள் யாவை? சிலப்பதிகாரம், கலிங்கத்து பரணி, மூவருலா, குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ், பெரிய புராணம், மத்தவிலாச பிரகடனம், தலைப்புராணம் ஆகும். மொழி அடிப்படையில் இலக்கியங்களை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? இரு வகையாக பிரிக்கலாம். அவை தமிழ் மொழி இலக்கியங்கள், பிற மொழி இலக்கியங்கள். கல்வெட்டுக்கள் என்றால் என்ன? பண்டைய காலத்தில் நீண்ட காலம் அழியாதிருக்க வேண்டும் என கருதப்பட்ட செய்திகள் கற்களில் வெட்டப்பட்டன. இவ்வாறு கல்லில் பொறிக்கப்பட்ட செய்தியே கல்வெட்டு எனப்படுகிறது. வரலாற்றை தொகுக்க உதவும் கல்வெட்டுகள் தமிழகத்தில் பல்லவர் காலத்தில் தான் தோன்றியது. இது நடுகல் வடிவத்திலும் இருந்தன. நடுக்கல் என்பது யாது? போர்க்களத்தில் இறந்த வீரனின் பெயரும் பெருமையும் நடுக்கல்லில் எழுதும் முறை இருந்துள்ளது. இதனை நடுக்கல் வழிபாடு என்று அழைப்பர். அந்த போர்க்களத்தில் இறந்த வீரர்களின் நினைவாக அவரது பெயரும் பெருமையும் எழுதப்படும் நினைவுக்கல் நடுக்கல் எனப்படும். இவற்றை வீரக்கற்கள் என்றும் கூறுவர். தமிழகத்திலுள்ள குறிப்பிடத்தக்க கல்வெட்டுகள் யாவை? மதுரை மாவட்டத்தில் அரிட்டாப்பட்டி, அழகர் மலை, கழுகுமலை, திருப்பரங்குன்றம், புளியங்குளம், மாங்குளம், மேட்டுப்பட்டி, யானைமலை மற்றும் திருச்சியில் அரசலூர், புகழூர், புதுக்கோட்டையில் குடுமியான்மலை, சித்தன்னவாசல் ஆகிய பகுதிகளில் பிரசித்தி பெற்ற கல்வெட்டுகள் இருப்பதை நாம் கவனிக்கிறோம். செப்பேடுகள் என்றால் என்ன? செப்பு தகடுகளில் அரசனுடைய முத்திரையுடன் மன்னன் அளித்த மானியம், கொடை, அவர் பெற்ற சிறப்புகள் ஆகியவை பொறிக்கப்பட்டு வெளியிடப்பட்டன. அதுவே செப்பேடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. இன்றும் நமக்கு கிடைக்கின்றன. வரலாற்றை அறிய உதவும் சான்றுகள் யாவை? காலத்தால் அழியாத கலைக்கூடங்கள், கட்டிடங்கள், கோவில்கள் ஆகியவை ஆகும். கலைக்கூடங்களுக்கு சான்று தருக. மாமல்லபுரம், சித்தன்னவாசல் ஆகியவை சான்றுகளாக அமைகின்றன. அகழாய்வு என்றால் என்ன? மண்ணில் புதையுண்டு காணப்படும் தொல்லியல் சான்றுகளையும் அவை கிடைக்கும் சூழல்களையும் அறிவியல் பூர்வமாக அகழ்ந்து முறையாக பதிவு செய்து சேகரிக்கப்பட்ட பகுப்பாய்வு செய்யப்பட்டது அகழாய்வு எனப்படும்.
அகழாய்வின் காலக்கணிப்பு செய்வதற்கு பயன்படும் கருவிகள் யாவை? காலக்கணிப்பு செய்வதற்கு கரிம கணிப்பு முறை, ரேடியோ கார்பன் டேட்டிங், ஒளி உமிழ் காலக்கணிப்பு முறை, மரவளைய காலக்கணிப்பு முறை ஆகியவை பயன்படுத்தப்படுகின்றன. அடுத்த கேள்வி, அகழாய்வு அறிக்கை என்றால் என்ன? அகழாய்வுக்கு பின்னர் அகழாய்வுகள் குறித்த அறிக்கைகளை, அதாவது கண்டுபிடிப்புகள் குறித்த தகவல்களை வரலாற்று புரிதலோடு தொடர்புடைய ஆதாரங்களோடு வெளியிடுதல் அகழாய்வு அறிக்கை ஆகும். அடுத்த கேள்வி, தமிழக அகழாய்வுகளில் செய்யப்படும் சங்ககால ஊர்கள் பெயர்கள் யாவை? கரூர், பூம்புகார், அழகன்குளம், மாங்குளம், மாங்குடி, கொடுமணல், கொற்கை, வசவசமுத்திரம், கீழடி ஆகியவை அகழாய்வு செய்யப்பட்டு ஊர்களாகவும் பழம் பெருமை வாய்ந்த ஊர்களாகவும் இருக்கின்றன. நீங்கள் தமிழ் தேர்வை வெற்றி அடைய நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் நம்ம போடுவோம், உதவும் உங்களுக்கு.